புள்ளியியல் நேர்கோட்டு படம் வரைதல் எடுத்துக்காட்டுடன் விளக்கம். Statistics construction of line graph illustration. நம் நாட்டிலுள்ள டில்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா, பெங்களூரு, ஹைதராபாத் மற்றும் பூனே ஆகிய ஏழு பெருநகரங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவான மழையின் அளவு முறையே முப்பது சென்டிமீட்டர், நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், முப்பத்தி இரண்டு சென்டிமீட்டர், இருபத்தி மூன்று சென்டிமீட்டர், முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மற்றும் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஆகும். இதனை ஒரு நேர்கோட்டு படம் வரைந்து விளக்குக. இடப்புறம் உள்ளது போல கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளை அட்டவணைப்படுத்த வேண்டும். வரிசை எண், நகரங்களின் பெயர், மழையின் அளவு. இந்த டேட்டாவை அடிப்படையா வச்சு நம்ம டேபிள் வரைஞ்சுக்கிறோம். இதுல அளவு திட்டம் என்ன எழுதியிருக்கோன்றதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். லீனியர் கிராஃப்க்கு நம்ம எக்ஸ்ஹெச்ல ஒரு இடத்தின் பெயரை தான் குறிக்க போறோம் அப்படின்னா அதுக்கு அளவு திட்டம் பெருசா தேவைப்படாது, இடைவெளி மட்டும்தான் மேட்டர். ஆனா ஒய்ஹெச்ல தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு முப்பத்தாறு, இருபத்தெட்டு அந்த மாதிரி. நம்ம இங்க மேக்சிமமா நாற்பத்தி எட்டு வரைக்கும் வர்றதுனால ஒரு சென்டிமீட்டர் is equal to ஐந்து அலகுகள்னு ஒய்ஹெச்ல குறிச்சுக்கிட்டு இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறோம். இந்த அட்டவணையிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள நகரங்களின் பெயர்களை எக்ஸ் அச்சிலும் அவற்றின் தொடர்புடைய தரவுகளை, அதாவது மழையின் அளவுகளை ஒய் அச்சிலும் குறித்து இருபரிமாண வரைபடத்தாளில் கிராஃப் ஷீட்ல நாம் ஒரு நேர்கோட்டு படம் வரைய இயலும். லீனியர் கிராஃபை வரைய முடியும். எக்ஸ் அச்சில் குறிக்கப்படும் நகரங்களின் பெயர்கள் சீரான இடைவெளியில இருக்கணும். டில்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா அப்படின்னு நம்ம குறிக்கும் போது அடுத்தடுத்த நகரங்களுக்கு இடைப்பட்ட அந்த இடைவெளி சம இடைவெளியா இருக்கணும். பின்னர் ஒவ்வொரு நகரங்களுக்கும் தொடர்புடைய மழையின் அளவும் சந்திக்கும் புள்ளியை குறிக்க வேண்டும். டில்லிக்கு முப்பது சென்டிமீட்டர் சந்திக்கிற இடம், மும்பை நாற்பத்தி எட்டு, சென்னை முப்பத்தி இரண்டு, கொல்கத்தா இருபத்தி மூன்று, பெங்களூரு முப்பத்தி ஆறு, ஹைதராபாத் இருபத்தி எட்டு, பூனே நாற்பத்தி நான்கு. கரெக்டா அந்த புள்ளிகளை நம்ம பிளேஸ் பண்ணணும். அவ்வாறு குறித்த பின்னர் அப்புள்ளிகள் அனைத்தையும் இணைத்து ஒரு கோடு வரைய வேண்டும்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுவே நாம் வரைய உத்தேசித்த நேர்கோட்டு படம் ஆகும். இதனை நேரியல் வரைபடம் எனவும் அழைக்கலாம். அதாவது லீனியர் கிராஃப் என்றும் அழைக்கலாம். இதன் மூலம் கொடுக்கப்பட்டுள்ள மாறியின், அதாவது நகரங்களுக்கு இடையே மாறுபடும் மழையின் அளவை ஒரு காட்சிப்படமாக நம்மால் எளிமையாக நினைவில் கொள்ள இயலும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?